இன்றைய ராசிபலன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் ஜனவரி மாதம் ஆறாம் தேதி, விசுவா வசு வருடம் மார்கழி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை. யாரை வழிபடலாம்? விநாயகரை வழிபட வினைகள் தீரும். மேஷ ராசி நேயர்களே, மனதை உறுத்திய பிரச்சனைகளுக்கு தெளிவு பிறக்கும். கூட்டாளிகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் திருப்தியான சூழல் அமையும். ரிஷப ராசி நேயர்களே, வெளிவட்டாரத்தில் உங்களின் மதிப்பு உயரும். பூர்வீக பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். நினைத்த பணிகளை சிறப்பாகச் செய்து முடிப்பீர்கள். மிதுன ராசி நேயர்களே, பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். புதுமையான விஷயங்களில் ஆர்வம் கூடும். சக ஊழியர்களிடம் அனுசரித்துச் செல்வது பாராட்டை பெற்றுத்தரும். கடக ராசி நேயர்களே, உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். தேவையற்ற அலைச்சல்கள் ஏற்படலாம். வியாபாரம் மற்றும் அலுவலகப் பணிகளில் பொறுமையை கடைபிடிக்கவும். சிம்ம ராசி நேயர்களே, வெளியூர் பயண வாய்ப்புகள் கைகூடும். தனம் சார்ந்த நெருக்கடிகள் குறைந்து ஆடை ஆபரணச் சேர்க்கை ஏற்படும். முக்கிய முடிவுகளில் சிந்தித்துச் செயல்படவும். ஆடம்பரப் பொருட்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். கன்னிராசி நேயர்களே, உடன்பிறந்தவர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் சிந்தித்துச் செயல்படவும். உயர் அதிகாரிகளிடம் அனுசரித்துச் செல்வது நல்லது. துலாம் ராசி நேயர்களே, நண்பர்கள் மற்றும் பிரபலமானவர்களின் ஆதரவு கிடைக்கும். திறமைக்கு ஏற்ற பாராட்டுகள் கிடைக்கும். விருந்தினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். விருச்சிக ராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்களின் ஆதரவால் புதிய நம்பிக்கை பிறக்கும். புதிய தேடல்கள் அதிகரிக்கும். வெளியூர் பயணங்களால் நன்மையும் ஆக்கபூர்வமான பலன்களும் உண்டாகும். தனுசு ராசி நேயர்களே, காப்பீட்டுத் துறைகளில் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். கைவசம் உள்ள உடைமைகளில் கூடுதல் கவனம் தேவை. தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்கவும். உயர் அதிகாரிகள் விஷயத்தில் பொறுமையை கடைபிடிக்கவும். மகர ராசி நேயர்களே, தாய்வழி உறவினர்கள் மூலம் அனுகூலம் உண்டாகும். வர்த்தகச் செயல்பாடுகளில் லாபகரமான சூழல் அமையும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் சாதகமான முடிவுகள் வரும். கும்பராசி நேயர்களே, விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் அமையும். எதிர்பார்த்த பண வரவுகள் கிடைத்து மனநிறைவு தரும். மீனராசி நேயர்களே, சொத்து பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதிகாரிகளின் உதவியால் மனதளவில் புதிய தைரியம் பிறக்கும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.